வணக்கம். சஞ்சனா ஸ்டா டெய்லரிங் ஷாப்லேருந்து உங்களுக்கு லாங் டாப்பு பிள்ளைகளுக்கு வெட்டி காமிக்க போகிறேன். வெட்டினதுக்கு அளவுகளை சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நீங்களும் இது வந்து பதினாறு வயசு பிள்ளைய போடுற ஒரு உயரம், இடுப்பகலம், மார்பகலம், உயரம் இதெல்லாம் சொல்லிடுறேன். நீங்களும் குறித்து வச்சுக்கோங்க. அந்த அளவை ஒரு சாரியை வந்து இது மூணு மீட்ரு கீழ் பாவாடைக்கு, மேல் பாவாடைக்கு வந்து ஒரு மீட்ரு, மொத்தம் நாலு மீட்ரு இதுக்கு எடுத்திருக்கேன். நாலு மீட்ரு எடுத்ததில் இப்போ உங்களுக்கு வெட்டுற அளவை சொல்லிடுறேன். இதை குறித்து வச்சு இதே அளவை நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் வெட்டி தைங்க. இப்போ வந்து கீழ் பாவாடையோட உயரம் வந்து கீழ் பாவாடை உயரம் வந்து முப்பத்தி எட்டு. மேல் துணியோட இது அளவு வந்து உயரம் முப்பத்தி எட்டு. லைனிங்க்கு வந்து முப்பத்தி அஞ்சு. லைனிங் வந்து மேலோட கம்மியாக வச்சுருக்கேன். லைனிங் இது இது வந்து உயரம், லைனிங்கோட உயரம் இரண்டையும் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. மேல் பாவாடையோட பாவாடையோட உயரம் வந்து முப்பத்தி எட்டு, லைனிங்கோட உயரம் முப்பத்தி அஞ்சு. இதை வெட்டி வச்சுக்கோங்க. இப்படி ரெண்டு துணியும் மேலே போட்டு நாலாக மடிச்சிருக்கேன். வெட்டு இல்லாத பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், இப்படி இருக்கணும். இது வந்து இப்படி போ இப்படி போட்டுட்டு நாலு கிளாத்தாக போட்டிருக்கேன். மூணு மீட்ரு துணி, லைனிங் வந்து ரெண்டு மீட்ரு எழுதிக்கங்க பார்த்து. இதை உயரத்தையும் இது இது வந்து இடுப்பு சுற்றளவு நமக்கு தேவையானதை பிடிச்சிக்கிடுவோம். இப்போ இதை பார்த்துக்கிட்டீங்களா? அடுத்து நான் சொல்கிறேன். லைனிங்கையும் மேல் துணியும் வெட்டியிருக்கேன். இப்போ அடுத்து வந்து அந்த ஒரு மீட்ரு வந்து மேல் துணியோட அளவு. இப்போ இது வந்து மேல் துணியோட அளவு வந்து அவங்க கொடுத்த அவங்களுடைய அளவு வந்து மேல் மார்பகோட அகலம் வந்து பதினாலரை பதினாலரை. மார்பகலம் வந்து அவங்களுக்கு வந்து சரியான அளவு பத்தரை. நான் ஒன்றரை இன்ச்சு அவங்களுக்கு தையலுக்கு விட்டுருக்கேன். இது வந்து மார்போடைய அகலம். இது வந்து பாடியோட உயரம், மேல் பாடியோட உயரம் குறிச்சுக்கோங்க. பதினாலரை. மார்பகலம் வந்து அவங்களுக்கு சரியான அளவு வந்து பத்தரை, ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு. அடுத்து வந்து கழுத்தோடைய அகலம், கழுத்தோடைய அகலம் ரெண்டே கால் எடுத்திருக்கேன். கழுத்தோடைய இறக்கம் வந்து அஞ்சு வச்சிருக்கேன். ஏன்னா இதை எதுக்கு இந்த அளவெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க அடுத்து சப்போஸ் இந்த பதினாறு வயசு பிள்ளை உயரம் உள்ள பிள்ளைகளுக்கு இப்படி எடுத்து வெட்டுங்க. கழுத்து அகலம், கழுத்து இறக்கம். அடுத்து வந்து ஷோல்டர் மூன்றரை எழுதிக்கோங்க. அடுத்து ஆம்கோல் ஆறு.
இந்த சதுரம் போட்டு ஆறு வச்சு இப்படி சதுரம் போட்டு ஒரு இஞ்சி புள்ளி வச்சு இந்த வளைவு போடுங்க. ஏன்னா உங்களுக்கு கிளாஸ் பிள்ளைகளுக்கு நான் சொல்லி கொடுக்கறதுனால அதே அளவை உங்களுக்கு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். அதுகளும் பார்க்குறாங்க, நீங்களும் பார்த்து இந்த அளவை எழுதி வச்சுக்கோங்க. ஆம்கோல் ஆறு. இப்போ உயரம் எடுத்தாச்சு பதினாலு. இன்னொரு தடவை சொல்லிடுறேன். மார்பகலம் பத்தரை சரியான அளவு, ஒன்றரை இஞ்சி தையலுக்கு. கழுத்து அகலம் சரியான அகலம் வந்து ரெண்டே கால், இறக்கம் வந்து அஞ்சு, ஷோல்ட்ரு வந்து மூன்றரை, ஆம்கோல் வந்து ஆறு. இதுதான் மேல் பாடியோட அளவு. அடுத்து கை. கை வந்து அவங்களுக்கு கை உயரம் வந்து பதினாலு இன்ச்சு. பதினாலு இன்ச்சு கை உயரம் பாருங்க, கரெக்டா பதினாலு இன்ச்சு. அகலம் வந்து எட்டு இன்ச்சு. இதை நான் பின் பண்ணி வச்சிருக்கேன் நழுவ விடாம. எட்டு இன்ச்சு கை அகலம், எட்டு இன்ச்சு உயரம் பதினாலு இன்ச்சு. அதுல நமக்கு மேலே அரைஞ்சி தையல்ல போயிடும், கீழே அரைஞ்சி தையல் போயிடும். அதுக்காண்டி இப்போ இந்த லைனிங் இந்த கிளாத் இருக்குல்ல, அதில் நான் இந்த ஒரு இஞ்சியை இங்கே கொண்டாந்துருவேன் கீழ் கைக்கு. ஆனால் இதுக்கு லைனிங் தேவையில்லை. இன்னொரு தடவை உயரத்தை எழுதிக்கோங்க. உயரம் கை அகலம் பதினெட்டு, உயரம் வந்து பதினாலு. நம்ம மேல் இஞ்சி மேலே அரை இஞ்சி பிடிச்சிருவோம், கீழே மடிச்சிருவோம் அரை இஞ்சி. அதுக்கு பதில் இதில் வந்து பைப்பிங் மாதிரி ஒரு இஞ்சி கொடுத்துருவோம். இதுதான் கையோடைய உயரம் அகலம். இவ்வளோதான். தைக்கிற மெத்தேடை அடுத்து சொல்கிறேன் பாருங்க. எங்கள் கிளாஸ் பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், நீங்களும் பார்த்துக்கோங்க. இந்த அளவையும் குறித்து வச்சுக்கோங்க. இது வந்து பதினாறு வயசு பிள்ளைக்கு மொத்தம் நாலு மீட்ரு. நாலு மீட்ரு வந்து கீழ் பாவடைக்கு மூணு மீட்ரு, மேல் பாவடைக்கு ஒரு மீட்ரு. அந்த ஒரு மீட்டரில் தான் இந்த அகலத்தில் இந்த இதை எடுத்திருக்கேன், கையை எடுத்திருக்கேன். மொத்தம் நாலு மீட்ரு, லைனிங்கு வந்து மூணு மீட்ரு. இதுதான் உங்களுடைய அளவு. எடுக்க வேண்டிய முறையும் சொல்லிட்டேன், அளவையும் சொல்லிட்டேன். இதுக்கு பதினாறு வயசு பிள்ளை இந்த உயரம் உள்ள பிள்ளைகளுக்கு பூரா இந்த அளவை எடுத்துக்கோங்க. பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க சஞ்சனம்மா டெய்லர் அம்மாவுக்கு ஆதரவு கொடுங்க. எங்க கிளாஸ் பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லித்தரேனோ அப்படியே தான் உங்களுக்கு வீடியோலையும் சொல்லித்தரேன். நல்லா புரியுற மாதிரியே சொல்லித்தரேன், அளவுகளையும் சொல்லிடுறேன். வணக்கம்.